Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருந்தேன். அந்த யூடியூப் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா வராஸ் வியூ யூடியூப் சேனல். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதும் அன்றாட வீட்டில் செய்கிறதான சமையல் மற்றும் ஹோட்டல்களுக்கு சென்று இப்படியாக ரெஸ்டாரண்ட் போன்ற இடங்களுக்கு சென்று நான் சாப்பிடுவதை வீடியோ பிடித்து இந்த யூடியூபில் போடுவது என்னுடைய வழக்கமாக இருந்தது. பிற்பாடு தேவன் என்னோடு வசனத்தின் மூலியமாக இடைப்பட்டார். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படி பிரியமானவர்களே, என்னுடைய வராஸ் வியூ யூடியூப் சேனல் அதே நேமில் நான் அதே வச்சு இப்போ அதில் இருக்கிறதான எல்லா ஃபுட்டு கண்டென்ட்டையும் டெலீட் பண்ணிட்டு இப்போ ஆண்டவர் சொன்ன பிரகாரமாக கர்த்தருடைய வார்த்தையை இந்த யூடியூப் சேனல் மூலியமாய் அநேக ஆத்துமாக்களுக்கு சென்றடையும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நன்றி. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது நான் என்ன சொல்ல வரேன்னா, வராஸ் வியூ யூடியூப் சேனல் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டு வியூ, அதாவது ஃபுட்டு விளாக் என்று சொல்லலாம். இது நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மற்றும் ரோட்டு கடைகள் மற்றும் நிறைய இடத்தில் சாப்பிடுவது, வித்தியாச வித்தியாசமான உணவுகளை சாப்பிட்டு அந்த வீடியோக்களை நாங்கள் யூடியூபில் வழக்கமாக அப்லோடு செய்வது வழக்கம். அதன் மூலியமா எனக்கு கிட்டத்தட்ட 7000 பேர்கள் இதை பார்த்து சப்ஸ்கிரைபர் ஆனார்கள். பிற்பாடு என்னுடைய இருதயத்தில் ஒரு வாஞ்சை உண்டாயிற்று. நாம் அநேக நேரங்களை இதற்காக செலவிடுகிறோம், சாப்பிடுகிற உணவிற்காக செலவிடுகிறோம். எனவே இதே சேனலை தேவனுடைய மகிமைக்காக கர்த்தருடைய வார்த்தையை அறிவித்தால் அது நலமாயிருக்கும் என்று நான் பிற்பாடு என்னுடைய யூடியூப் சேனலை ஒரு 3 நாளுக்கு முன்பதாக நான் என்ன செய்து விட்டேன்னா, எல்லா வீடியோவும் நான் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ண எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டு கர்த்தருடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தையை அறிவிக்கும்படியாக இந்த வராஸ் வியூ யூடியூப் சேனல் அதே நேமில் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கும்படியாக அந்த சேனலை பயன்படுத்த போகிறேன். இதுதான் என்னுடைய முதல் சாட்சி. ஸோ இந்த சாட்சியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி சொல்ல இருக்கிறேன். அதாவது நான் பிறந்து வளர்ந்தது தமிழ்நாடு, அதில் உள்ள சென்னை, சென்னையில் இருக்கிறதான ஆவடி பக்கத்தில் இருக்கிறதான திருநின்ற ஊர். இந்த ஊரில் தான் நான் பிறந்து வளர்ந்தது. எனவே இங்கே பார்த்தீங்கன்னா நான் படித்ததெல்லாம் தமிழ் மீடியம். அதே போல் ஆங்கில பாலிடெக்னிக் மற்றும் இன்ஜினியரிங்லலாம் நான் இங்கிலீஷ் மீடியம் தான் படித்தேன். 10th படிக்கிறப்பயே என்னுடைய மேத்ஸ் வாத்தியார் பார்த்தீங்கன்னா, இவன் படிப்பில் தேரமாட்டான், இவன் தேராதவன் என்று எங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி டியூஷனுக்கு போனால் எல்லாரும் முன்னாடி லேடிஸ் கேர்ள்ஸ் முன்னாடிலாம் அடித்து அவமானப்படுத்துவாங்க. இந்த பையனுக்கு என்ன சுட்டு போட்டாலும் மேக்ஸே வராதுன்ட்டு. அப்படியாக என்னை மட்டம் தட்டினார்கள். இருந்த போதிலும் நான் கர்த்தரை அண்டி கொண்டேன். சண்டே கிளாஸ்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்குற கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் மனப்பாடம் பண்ணி அதை ஒப்பிப்பது மற்றும் சபை ஆக்டிவிட்டிஸ் அதிகமாய் கலந்து கொண்டேன். ஊழியர்களோடு செல்வது, ஹவுஸ் விசிட்டிங், ஜபக்கூட்டங்கள் மற்றும் ஃபாஸ்டிங் ப்ரேயர்ஸ் இதெல்லாம் கலந்து கொண்ட பிறகு எனக்குள்ளாக ஒரு உற்சாகத்தின் ஆவியை ஆவியானவர் எனக்கு கொடுத்தார். அது நான் உணர்ந்தேன், சிறு வயது முதற்கொண்டு உணர்ந்தேன். எங்கள் பாஸ்டர் என்ன சொல்லி தருவார்னா, அவர் பேர் பார்த்தீங்கன்னா மார்நாதாவில் இருக்குத்தானே ராயப்பா பாஸ்டர், நீ எங்கே போனாலும் ஆண்டவரை பிடித்துக்கொள், ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார், எது வேணுமானாலும் ஆண்டவரை கேள், அவர் உனக்காய் செய்வார் என்று சொல்லுவோம். இப்படியாக எங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வழக்கமாக ஸ்கூலுக்கு போகிறப்போ லேட்டாக கட்டி கொடுப்பது வழக்கம். அப்படி கட்டி கொடுக்குறப்போ பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடும். பிடி சார் உதைப்பார், பெரிய பெரம்பு வச்சு அடிப்பார் லேட்டாக வரவங்களெல்லாம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக ஆண்டவரை மனசால நினைப்பேன், ஆண்டவரே நான் உங்களுடைய பிள்ளை, நான் இப்போ போக போகிறேன், இது வந்து நான் தெரிஞ்ச லேட் பண்ணல, எங்கள் அம்மா சாப்பாடு கட்டி கொடுக்க லேட் ஆயிடுச்சு, அதனால ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்ட்டு போவேன். எல்லாரையும் அடிப்பார் பிடி சார். ஆனால் என்னை அடிக்கிற மாதிரி வருவார், ஓடிடுறான்னு, உன் மேலே படத்துக்குள்ளே போயிடு அப்படின்வாரு. அப்பயிலேருந்து ஆண்டவருடைய இரக்கத்தை நான் பாராட்டி பெற்றேன். எனவே பெரிய பெரிய காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதற்காக தான் இப்போது உங்களுக்கு முன்பதாய் ஒரு சாட்சியாய் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா 10th முடித்தேன். 10th நல்லபடியாக எல்லாத்துலேயும் ஒரு ஜஸ்ட் பாஸ் மார்க்கில் பாஸ் பண்ண வைத்தார். பிற்பாடு என்னுடைய வாழ்க்கையில் நான் +2 படிக்க வேண்டும் என்று இந்த ஆங்கில பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் அப்பாவிடம் கேட்டேன். அதற்கு எங்கள் அப்பா சொன்னார், இங்கெல்லாம் கிடைக்காது, நம்ம நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் ட்ரை பண்ணலான்ட்டு. நான் ட்ரிப்ளிகேனில் இருக்குதானே கிழக்கு ஸ்கூல், அதில் போயிட்டு ட்ரை பண்ணோம். அங்கேயும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் நான் கரெக்டாக எங்கே வந்து ஜாயின் பண்ணேன்னா தண்டூரை, பட்டாபிராம் தண்டூரை பள்ளியில் ஒரு ஆங்கில வகுப்பில் +1 +2 அதில் நான் படித்து முடித்தேன். அதுலேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா +2 வந்து என்னால் எழுத முடியல. காரணம் பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மை போட்டு விட்டது, அதனால கண்டினியூ பண்ண முடியல. இருந்த பகுதியிலும் ஆண்டவர் நல்ல ஒரு எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து நல்ல ஒரு பாலிடெக்னிக் ஜெயா பாலிடெக்னிக்கில் படிக்கும்படியாக கிருபை செய்தார். ஜெயா பாலிடெக்னிக் படிக்கும் பொழுது எனக்கு இங்கிலீஷ் சரியாக வராது, அதே போல் பேசவும் வராது, எழுதவும் வராது, எல்லாத்துலேயும் கிராமர் மிஸ்டேக் இருக்கும். இப்படி இருக்கிறப்போ ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேயே எல்லாவற்றிலும் நான் ஃபெயில் ஆகிட்டேன். இருந்த போதிலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார் என்று நான் அங்கே இருக்கிற என்னுடைய டீச்சர் மேடம்லாம் போயிட்டு கேட்பேன், மேடம் என்ன நான் எப்படின்னா பாஸ் ஆகணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போது மேடம் சொன்னாங்க, நான் சொல்லுறதுலாம் நீ செஞ்சினா நீ பாஸ் ஆகிடலாம், அது என்ன மேடம் பண்ணலான்ட்டு கேட்டேன். டெய்லியும் கிளாஸ் முடிஞ்ச உடனே என் டீச்சர்ஸ் ரூம் ஆண்ட வந்து நீ கீழே வந்து உக்காந்து படி, நான் என்னென்ன கொஸ்டின் தரணும் ஆன்சர் தரணும் அதெல்லாம் நீ என்ன பண்ணு படி, டவுட் இருந்தால் கேளு அப்படி சொன்னாங்க. அதற்கு நான் ஒத்துக்கொண்டு எல்லாரும் காலேஜை விட்டு போயிடுவாங்க பாலிடெக்னிக்கில் வீட்டுக்கு. நான் மட்டும் பார்த்தீங்கன்னா உக்காந்து அவர்களிடத்தில் கற்றுக்கொள்வேன். கற்றுக்கொண்ட பிறகு நல்லபடியாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க்கில் அந்த டிப்ளமா முடித்தேன், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங். அது முடித்த பிறகு எங்கள் அப்பா வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, அப்படியே ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படி சொன்னாங்க. அப்படி சொல்கிறப்போ சரின்ட்டு இன்ஜினியரிங்கும் நான் எப்படி அரியர்லாம் வச்சு பாஸ் பண்ணியாச்சு. அப்படி பாஸ் பண்ணிட்டு வேலைக்கு போகும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்குரிய ஐடி, என்னுடைய எய்ம்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஜாயின் பண்ணோம், நல்ல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மாறணுன்ற விருப்பம். ஆனாலும் கர்த்தர் அவருடைய பிளான் தான் நிறைவேறும். எனவே நான் எனக்கு வந்து ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனிலலாம் வேலை கிடைக்கல. கிடைச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா call centre, data entry job, இப்படி தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிரந்தரமான வேலை இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் நான் என்ன பண்ணேன்னா எம்பிஏலாம் முடிய எம்பிஏ அது பண்ணிட்டு சைட் பை சைட் என்ன பண்ணேன்னா, ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு உள்ளதான் இந்தியாவில் தான் நம்மளுக்கு சரியான வேலை கிடைக்கல, ஏன் நம்ம வெளியே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நல்ல அமெரிக்கன் கம்பெனிஸ்லாம் நான் அப்ரோச் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய ரெசியூம்லாம் போட்டுகிட்டே இருப்பேன். டெய்லியும் கிட்டத்தட்ட 30 ரெசியூம் 40 ரெசியூம் கம்பெனிக்கெல்லாம் சென்ட் பண்ணுவேன் ஆன்லைனில், இமெயிலில். அப்படி சென்ட் பண்ணுறப்போ திடீர்னு ஒரு நாள் இன்டர்வியூ கால் வந்தது. அந்த இன்டர்வியூ கால் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நியூயார்க்லேருந்து வந்தது. சரி, வெப்கேமில் உக்காந்தேன். கர்த்தர் ஒரு நல்ல வேலையை கொடுத்தார். அந்த வேலை பார்த்தீங்கன்னா எனக்கு 32 3 வயசு இருக்கும் பொழுது, அதாவது கிட்டத்தட்ட 2011 என்னுடைய இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சுட்டு சரியான வேலை இல்லாததால், அதாவது நிரந்தரமான வேலை இல்லை, எங்கே போனாலும் ஒரு 6 மந்த் ஒரு 3 மந்த் தான் ஒர்க் பண்ண முடியும், கண்டினியூ பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது கிட்டத்தட்ட 2011லேருந்து 2022 வரையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு 10-11 வருஷம் வந்துடும் கணக்கு. அப்படி இருக்கிறப்போ எவ்வளோ நஷ்டம், அதாவது படிக்க வச்சு வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கலாம் பார்த்தா, ஆனால் என்னுடைய வருமானம் அவ்வளோ பத்தலை. நான் வாங்கின சேலரி பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் 7,000 ரூபாய், 6,000 ரூபாய், 8,000 ரூபாய் தான். ஆனால் நான் கர்த்தரை நம்பி அவருக்காக நான் ஊழியம் செய்து கொண்டு, நாங்கள் வாலிபராக சேர்ந்து ஊழியம்லாம் செய்வோம், கிராமங்களுக்கு செல்வோம், ட்ராக்ஸ் கொடுப்போம். அனைவரை வாலிபர்களை தட்டி எழுப்பும்படியாக ஆண்டவர் எங்களை கொண்டு பயன்படுத்தினார். அந்த சமயம் இருக்கும்போது, ஆண்டவரே நான் இப்படியே ஊழியம் செஞ்சிருந்தா நான் படித்தது எதற்கு, நான் எதற்காக படித்தேன், அதன் நோக்கம் என்ன, பணம் சம்பாதிக்க வேண்டுமே என்றெல்லாம் நான் ஜெபம் பண்ணுவேன். ஃபைனான்சியலாக நான் வீக்காக இருக்கிறேன் ஆண்டவரே, ஆவிக்குரிய பிரகாரம் பரவாயில்ல, கொஞ்சம் தேடுற மாதிரி தெரியுது, ஆனால் ஃபைனான்சியலாக உலக கவலைகளால் சூழ்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனையிலேருந்து என்னை விடுவியும் ஆண்டவரே என்று நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்பொழுது திடீர்னு அந்த இன்டர்வியூ கால் சொன்னோம்ல, நியூயார்க்லேருந்து வந்தது ஒரு 10 மணிக்கு தான். அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ 7:30, அதுவும் நியூயார்க் தான். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா இன்னும் ப்ரிப்பேர் பண்ண சொல்லிட்டாரு. அப்புறம் 2:10க்கு ஒரு இன்டர்வியூ கால் வந்துச்சு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் பிடெக்கும் முடிச்சிருக்கீங்க, டபுள் எம்பிஏ முடிச்சிருக்கீங்க, why you can't work as a global director, நீங்கள் குளோபல் டைரக்டர் ஒர்க் பண்ணக்கூடாது என்று என்னை எம்ப்ளாய் வேலைக்கு தேடிக்கொண்டிருந்த என்னை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் குளோபல் டைரக்டராக மாற்றினார். அந்த குளோபல் டைரக்டர் என்பது ஒரு எல்லா நாட்டில் இருக்கிறதான பிரான்ச், IT company branch, இவர்களோட இந்த தலைமை ஐடி பிரான்ச்சுடைய எங்கெல்லாம் கிளைகள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் நம்மளை கர்த்தர் ஒரு டைரக்டராய் மாற்றினார். அப்படியாகி பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் மாதம் சேலரியை 3,75,000 ரூபாய், ரெண்டாவது மாதமும் அப்படியே வாங்கினேன். கிட்டத்தட்ட 6 மாதமாக மாதம் என்றால் 3,75,000 சம்பளத்தை தேவன் கொடுத்து அதை கூட்டி கழித்து பார்த்தால் என்னுடைய 11 வருடம் லாபமற்ற வருடத்தை கர்த்தர் லாபமாய் மாற்றினார். இதுதான் என்னுடைய சாட்சி பிரியமானவர்களே. எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்க டைம் போகுது அல்லது இந்த காரியத்தை செய்து முடிக்க முடியவில்லையே, தடைப்பட்டு விட்டதே என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அனைத்தையும் இரட்டிப்பாய் சேர்த்து தருகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். காலங்கள் மாறினாலும் சமயங்கள் வாய்க்காவிட்டாலும் கர்த்தர் கிருபை நம்மோடு இருப்பதினால் கர்த்தர் ஏற்ற காலத்தின் அதன் பலன்களை அறுவடை செய்யும்படியாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. எனவே காலம் சென்று விட்டதே அல்லது நேரம் சமயம் வாய்க்கவில்லை என்று நீங்கள் பதற்றம் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் பிரியமானவர்களே. எனவே இந்த சிறு சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் பல தோல்விகள் இருந்தாலும் தோல்விகள் மத்தியில் ஆண்டு தேவனை பிடித்து கொண்டு அந்த தோல்வியை நீங்கள் படிகளாய் மாற்றி உங்களுக்குரிய இலக்கை நோக்கி நீங்கள் செல்லும் போது கர்த்தர் உங்களையும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை உங்க பிளான் உங்க வாழ்க்கையில நடக்காம இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய பிளான் நீங்க நினைப்பதை காட்டிலும் மேலான பிளான், சிறந்த பிளான் கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் ஒருபோதும் உங்கள் நாட்கள் கழிந்து விட்டதே அல்லது காலங்கள் தாமதமாகிவிட்டதே அல்லது இது செயல்பட வேண்டிய காலத்தை நான் கோட்டை விட்டு விட்டேனே என்று உங்கள் ஆத்மாவை நீங்களே வருத்திக் கொள்ளாதபடி கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வசனத்தை நம்பி நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். யார் பேசினாலும் பேசாவிட்டாலும், யார் அன்பு கூர்ந்தாலும் அன்பு கூறாவிட்டாலும் கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுக்கான இலக்கை தொடர்ந்து நீங்கள் ஓடுங்கள். தடைகள் வந்தாலும் நிற்காதீர்கள், ஓடுங்கள். சூழ்நிலைகள் வாய்க்காவிட்டாலும் ஓடுங்கள். மனிதர்கள் தடுத்தாலும் நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து உங்களை உயர்த்துவார் பிரியமானவர்களே. எனவே ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். ஆவியின் பட்டயம் நம்மோடு உண்டு. கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு உண்டு. கர்த்தரை துதிக்கிற துதிகள் ஆகிய பாடல்கள் நம்மோடு உண்டு. இங்க பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதும் என்னுடைய ப்ரேயர்ல பார்த்தீங்கன்னா 3 காரியம் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா வேதாகமம், இரண்டாவது பார்த்தீங்கன்னா கர்த்தரை துதித்து பாடுகிறதான பாடல்கள், பாடல் புத்தகம். அடுத்தபடியாகி பார்த்தீங்கன்னா கர்த்தரை துதிக்கிறதான ஸ்தோத்திர பலிகள் 1000. இப்படியாக நாம் தேவனை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மளுடைய காரியங்களை வாய்க்க செய்வார் பிரியமானவர்களே. எனவேதான் நான் இந்த இந்த யூடியூப்ல நான் எப்படி வந்தேன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, வரக்குமார் நீங்கள் வந்து ஹோட்டல்லாம் போகிறீங்க, சாப்பிட்றீங்க, ஏன் அதை வந்து நீங்கள் வீடியோவாக மாற்றி யூடியூப்ல போடக்கூடாது, அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. சரின்ட்டு சும்மா போட்டு பார்க்கலாமே போட்டவன் தான் இப்படி 7000 சப்ஸ்கிரைபர் எனக்கு கிடைத்தார்கள். இருந்தாலும் அந்த 7000 பேருக்கு நான் சாப்பிட்றது தான் தெரியும். ஆனால் நான் சாப்பிடுகிற ஆவிக்குரிய உணவு அவர்களுக்கு தெரிய வேண்டுமே என்று தான் இப்பொழுது ஃபுட்டு சேனலை ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டு சேனலாய் மாற்றிவிட்டேன். பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தருடைய வார்த்தை, இதுதான் கர்த்தருடைய உணவு. இதை நாம் உட்கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு போதுமான பலத்தையும் கிருபையும் ஜெயத்தையும் வாழ்வின் நோக்கத்திற்கான வழிகளையும் கர்த்தர் காட்டுகிறார். கர்த்தரை விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவரை தொழுது கொண்டு தேவனுடைய வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று என்னுடைய சிறிய சாட்சியின் மூலியமாய் உங்களை ஆண்டவரிடம் கொண்டு வருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சாட்சியை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆமென். Thank you friends.